வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பண்டிகை காலத்தில் போலி ஐயாயிரம் ரூபாய் தாள்கள் புழக்கத்தில் போலீசாரின் எச்சரிக்கை. அனர்த்தங்களால் பெற்றோரை இழந்த எழுபத்தி மூன்று சிறுவர்கள், பதுளையில் முப்பத்தி ஐந்து சிறுவர்கள் பலி. வெள்ளத்தால் அழிந்த பீடியாபாம் கிராமம், வீதியோரத்தில் வசிக்கும் மக்களின் அவலநிலை. இலங்கை வந்தடைந்து ஐந்து லட்சம் யூரோ பெறுமதியான உதவிப் பொருட்கள். கெகல்பத்ர பத்மி வழங்கிய தகவல். துப்பாக்கி வெடிமருந்துகள் மீட்பு. அனர்த்த மீட்புக்கு மேலதிகமாக அஞ்சூறு பில்லியன் தேவை, கர்ஷ எம்பி சுட்டிக்காட்டு. ஹம்பகாவில் பதினைந்து மணி நேர நீர்வெட்டு. இயற்கை அனர்த்தத்தில் அரசியல் லாபம் தேட வேண்டாம், மக்கள் கிளர்ச்சி வெடிக்கும் எச்சரிக்கும் மொட்டு கட்சி. தனிப்பட்ட தகராறில் கொடூரமாக கொல்லப்பட்ட நபர் சந்தேக நபரின் வீட்டுக்கு தீ வைத்த கும்பல்.
எமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கொமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் இருப்பது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த நிலையில் பணத்தை கையாளும் போது போலி நாணயத்தாள்கள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் செயல்படுமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் ஜி வூட்லர் கோரியுள்ளார். பண்டிகை காலத்தின் போது பெரும்பாலும் ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள்களே புழக்கத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாகவும் இதுபோன்று நாணயத்தாள்கள் புழக்கத்தில் இருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் போலி நாணயத்தாள்கள் தொடர்பான அனைத்து சம்பவங்களையும் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறையிடுமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் ஜி வூட்லர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை போலி ஐயாயிரம் ரூபாய் பணத்தாள்கள் அஞ்சூற்றி முப்பத்தி ஐந்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலி பணத்தாள்கள் அச்சிடுதல், அவற்றை வைத்திருத்தல் மற்றும் போலி பணத்தாள்களை அச்சிடுவதற்கான உபகரணங்களை வைத்திருத்தல் போன்ற குற்றங்களுக்கு இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அனர்த்தங்கள் காரணமாக எழுபத்தி மூன்று சிறுவர்கள் பெற்றோரை இழந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த சிறுவர்கள் தாய், தந்தை அல்லது பெற்றோர் இருவரையும் இழந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் பதுளை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் அந்த மாவட்டத்தில் இவ்வாறான இருபத்தி ஒரு சிறுவர்கள் பற்றிய தகவல் கிடைத்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் இருபது சிறுவர்கள் தாய், தந்தை அல்லது பெற்றோரை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அனர்த்தம் காரணமாக பெற்றோரை இழந்து பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் தகவல்களை திரட்டி மேற்கொள்ளப்படும் கடத்தல் சம்பவங்கள் குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சமூக ஊடகங்கள் வழியாக தொலைபேசி இலக்கங்களை பதிவிட்டு சிறுவர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டி மோசடிகள் இடம்பெறுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயலினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக தங்கள் வீடுகளை இழந்த வவுனியா பீடியாபாம் கிராம மக்கள் தற்போது வீதியோரத்தில் வசித்து வருகின்றனர்.
சுமார் பதினேழு குடும்பங்களே இவ்வாறு தற்காலிகமாக எவ்வித அடிப்படை வசதியுமின்றி வீதியோரத்தில் வசித்து வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு படித்த வாலிபர் திட்டத்தின் கீழ் குறித்த கிராமம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அண்மையில் இடம்பெற்ற அனர்த்தத்தால் குறித்த கிராமமே நீரில் மூழ்கியதுடன் மக்களின் உடைமைகள் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. மேலும் வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் வயல்கள், தோட்டங்கள் முழுமையாக அழிவடைந்துள்ளதுடன் கால்நடைகளும் இறந்துள்ளன. இந்த நிலையில் இவ்வாறான வெள்ள அனர்த்தத்தால் தொடர்ந்தும் தமது உயிரையும் உடமையும் பாதுகாக்க முடிந்துள்ளதாக தெரிவித்த இம்மக்கள் தங்களுக்கு வேறு ஒரு பாதுகாப்பான இடத்தில் காணியினை தந்துதவுமாறு வேண்டுகின்றனர். இந்த நிலையில் கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த கிராம மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடத்தில் குடியமர்த்துவதற்கு ஏற்ற வகையில் இடத்தினை தெரிவு செய்யுமாறு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனி லக்சம்பர்க்கிலிருந்து சுமார் ஐந்து லட்சம் யூரோக்கள் பெறுமதியான அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோகிராம் பேரிடர் நிவாரண மனிதாபிமான உதவிகளுடன் சிறப்பு சரக்கு விமானம் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது.
ஐரோப்பிய ஒன்றியத்தால் வழங்கப்பட்ட இந்த உதவிப் பொருட்களில் கூடாரங்கள் மற்றும் அவசரகால தங்குமிடங்கள், உணவு தயாரிப்பதற்கான பாத்திரங்கள், மெத்தைகள் மற்றும் நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் போன்ற அத்தியாவசிய பேரிடர் நிவாரணப் பொருட்கள் அடங்கும். மனிதாபிமான உதவியை அதிகாரப்பூர்வமாக பெறுவதற்காக இலங்கைக்கான ஜெர்மனியின் துணை தூதர் சாரா காசல்பார்த், ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதி பியர் டிரீபன் மற்றும் அனைத்து முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் விமான நிலையத்தில் உடனிருந்தனர்.
தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெஹல் பத்திர பத்மே என்ற பாதாள உலக குழு உறுப்பினரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் ஒரு தொகை வெடிமருந்துகள் மீட்கப்பட்டுள்ளன.
குற்றப்புலனாய்வு துறையின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சந்தேக நபருக்கு சொந்தமான ஒரு துப்பாக்கி மற்றும் பிற சொத்துக்கள் தற்போது வெளிநாட்டில் உள்ள மற்றுமொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் காவலில் நாட்டில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதை கண்டுபிடித்தனர். அதன்படி வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி, டி ஐம்பத்தி ஆறு ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்படும் இரண்டு மெகசின்கள் மற்றும் இருநூற்றி அறுபத்தி ஏழு டி ஐம்பத்தி ஆறு தோட்டாக்கள் மீட்கப்பட்டன. அதிகாரிகள் நடத்திய சோதனையைத் தொடர்ந்து எந்தரமுள்ள மற்றும் கொழும்பு நீர்கொழும்பு பிரதான வீதிக்கு இடையிலான பகுதியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையை களனி முகாமின் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் உதவியுடன் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்டனர். இந்தோனேசியாவிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெகல் பத்ர பத்மே என்ற சந்தேக நபர் தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர்.
அனர்த்த நிலைமையிலிருந்து நாட்டை மீட்பதற்காக மேலும் ஐநூறு பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார்.
இதற்கு தேவையான போதிய பண இருப்புகள் அரசாங்கத்திடம் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வரும் ஆண்டிற்கான மூலதன செலவாக ஆயிரத்தி நானூறு பில்லியன் ரூபாவை நாம் ஒதுக்கியுள்ளோம். வீதிகள் மற்றும் வைத்தியசாலைகள் அமைப்பது போன்றனவற்றிற்காகவே இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவளியால் ஏற்பட்ட சேதத்திற்கு நிதியை மீள ஒதுக்குவதற்கு பணம் உள்ளது. எனவே புதிதாக பணம் தேவைப்படும் என்று நான் நம்பவில்லை. ஆனால் வீடுகளை சுத்தம் செய்வது போன்று அன்றாட செலவுகள் உள்ளன. அதற்கு சுமார் அஞ்சூறு பில்லியன் ரூபாய் அதிகமாக செலவாகும். அதை தாங்கிக் கொள்ள முடியும். ஆரம்ப செலவாக பதிமூன்று வீதம் மட்டுமே செலவிட முடியும் என்று I M F நிபந்தனை உள்ளது. ஆனால் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த பிரச்சினை காரணமாக அதற்கும் அதிகமாக செலவிட எமக்கு ஒருவித சுதந்திரம் உள்ளது. மற்றொன்று, அரசாங்கத்தின் வங்கிக் கணக்கில் ஒரு டிரில்லியன் ரூபாவிற்கும் அதிகமாக பணம் உள்ளது. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்தை ஒரு சட்ட ரீதியான நிதியமாக பாராளுமன்றத்தினூடாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் கர்ஷ டி சில்வா வலியுறுத்தினார். அந்த நிதியம் ஒரு சட்ட ரீதியான நிதியமாக இருக்க வேண்டும். மாறாக கெல்பிங், ஹம்பாந்தோட்டை போன்ற நிதியங்களை உருவாக்க முடியாது. அவ்வாறு ஒன்றை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்து அதனை நிறைவேற்ற வேண்டும். அரசாங்கம் மட்டுமே அனைத்தையும் செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை என்பதே எனது கருத்து. அரசும் தனியார் துறையும் இணைந்து இதனை செய்ய முடியும். தனியார் துறைக்கு செய்ய இடமளிக்க வேண்டும். அவர்களால் முடியாதவற்றை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
மகர மற்றும் கம்பஹா பகுதிகளில் பதினைந்து மணி நேர நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என்று தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது.
மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமான பணிகள் தொடர்பான குழாய்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. அதன்படி இன்று மாலை நான்கு மணி முதல் நாளை காலை ஏழு மணி வரை நீர் விநியோகம் நிறுத்தப்படும் என தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது.
வெள்ளம் மற்றும் சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜனாதிபதி அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற தவறினால் வெகு விரைவில் மக்கள் கிளர்ச்சி வெடிக்கும் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த எச்சரித்துள்ளார்.
பத்திரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடந்த ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்தார். நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தின் பொறுப்பை ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்க குழுவினர் இன்னும் பகிரங்கமாக ஏற்கவில்லை. அனர்த்தத்தின் விளைவுகளை குறைப்பதற்கு அரசாங்கம் செய்ய வேண்டிய பெரிய வேலைகளை செய்யவில்லை. நீர்ப்பாசன அமைச்சர் இதுகுறித்து இதுவரை மௌனம் காக்கின்றார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் போன்ற நிவாரண உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இன்னும் சமைத்து உண்ண முடியாத குடும்பங்கள் இருக்கின்றனர். அரசாங்கம் இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களின் வாழ்க்கையை மீட்கவே பயன்படுத்த வேண்டும், கொண்டாட்டங்களுக்கு அல்ல. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கும் வரை அரசாங்க தரப்பினர் வெளியே வர தயங்கினர். ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மக்களுடன் இருந்து உதவிகளை செய்தன.
மேலும் குடிபோதையில் விபத்து ஏற்படுத்திய சபாநாயகர் விவகாரத்தில் சட்டம் சரியாக பயன்படுத்தப்படவில்லை. திருட்டு, உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் போன்றனவற்றை விசாரிப்பதாக அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இயற்கை அனர்த்தத்தை தடுக்க முடியாது, ஆனால் மக்கள் போராட்டம் வெடிப்பதற்கு அரசாங்கமே காரணமாகலாம். அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரிகளை அடக்கியோ நிவாரண பட்டியலை மாற்றியோ உதவிகளை தாமதப்படுத்த வேண்டாம். திரைசேரி நிரம்பி வழிகிறது என்று கூறியது போல் உடனடியாக தேவையான நிதியை வழங்கி மக்களின் வாழ்க்கையை மீட்க நடவடிக்கை எடுக்கவும் என அவர் வலியுறுத்தினார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள முன்னம்போடிவட்டை பகுதியில் இன்று காலை பயணித்த லொரியொன்று வீதியை விட்டு விலகி தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது.
திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் வாகன சாரதி மாத்திரமே பயணித்துள்ளதுடன் அவர் தெய்வாதீனமாக காயமின்றி உயிர் தப்பியுள்ளார். கல்முனையிலிருந்து திருகோணமலைக்கு உமி ஏற்றி கொண்டு பயணித்த லொரியே இந்த அனர்த்தத்தை எதிர்கொண்டுள்ளது. சாரதியின் தூக்க கலக்கமே விபத்துக்கான காரணம் என தெரிய வருகிறது. விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
களுத்துறை மத்துகம பகுதியில் தனிப்பட்ட தகராறு காரணமாக நேற்றிரவு ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது.
மத்துகம மேல் வோகன்வத்தை பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயது நபரே இவ்வாறு நேற்றிரவு பதினொன்று நாற்பது மணியளவில் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையை செய்த முப்பத்தி ஆறு வயதான நபர் தற்போது அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபரின் வீட்டிற்கு இன்று காலை சென்ற ஐம்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் தீ வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. சந்தேக நபரின் வீடு தொடங்கொட பகுதியில் அமைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்ய மேலதிக விசாரணைகளை மத்துகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியாவில் மோட்டார் சைக்கிளும் பான் விற்பனையில் ஈடுபட்டு வந்த முச்சக்கர வண்டியும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இன்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா நகரிலிருந்து நெளுக்குளம் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளும் நெளுக்குளத்திலிருந்து நகரை நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியும் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வீதியில் நின்ற கட்டாக்காளி மாடுகளே இந்த விபத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. விபத்தின் பின் முச்சக்கர வண்டியில் இருந்த பான்கள் வீதியில் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. குறித்த சம்பவத்தில் மோட்டார் சைக்கிள் சாரதி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை நெளுக்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொள்ளுப்பிட்டி பகுதியில் உடற்பிடிப்பு நிலையம் என்ற பெயரில் சட்டவிரோதமாக நடத்தப்பட்டு வந்த பாலியல் தொழில் விடுதியொன்றை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர்.
இதன்போது அங்கு தங்கியிருந்த தாய்லாந்து நாட்டை சேர்ந்த ஆறு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு தெற்கு வலய குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் இந்த விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட பெண்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஆறு வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களுடன் அந்த விடுதியின் முகாமையாளராக செயல்பட்ட வடுமுல்ல பகுதியை சேர்ந்த நாற்பது வயதுடைய நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொள்ளுப்பட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் மேலும் ஆறு நாடுகளை சேர்த்துள்ளார்.
இதன்படி பலஸ்தீனம், சிரியா, பர்கினா பாசோ, மாலி, நைஜர் மற்றும் தெற்கு சூடான் ஆகிய நாடுகளின் பிரஜைகள் அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வாஷிங்டனில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேசிய பாதுகாவலர் ஒருவர் உயிரிழந்து மற்றுமொருவர் படுகாயமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து குடியேற்ற கட்டுப்பாடுகளை கடுமையாக்கும் நோக்கில் ட்ரம்ப் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். வெளிநாட்டு பயங்கரவாதிகள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களில் இருந்து நாட்டை பாதுகாப்பதே இதன் முக்கிய நோக்கம் எனவும் கூறப்படுகிறது. நேற்று கையெழுத்திடப்பட்ட புதிய பிரகடனத்தின் மூலம் முழுமையான அல்லது பகுதியளவு பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியல் பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பதாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நைனாதீவை பிறப்பிடமாகவும் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு துரைச்சாமி சிவகுருநாதன் அவர்கள் பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் காரைநகர் சத்திரந்தை களபூமியை பிறப்பிடமாகவும் மில்வீதி இடைப்பட்டி கல்லூரி வீதி நீராவியடி ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு வேலுப்பிள்ளை நடராசா அவர்கள் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் காரைநகர் சடையாளியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வேலுப்பிள்ளை நடராசா அவர்கள் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் ஹிலேஹாஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு புருஷோத்மன் ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்கள் பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.